Dravida Pecharangam நேயர்களுக்கு வணக்கம். சோசியல் மீடியாவில் குறிப்பாக யூடியூப் சேனல் போன்ற இணையதளங்களில் வியூஸ் வரணும் என்பதற்காக இல்லாத விஷயங்களை இட்டுக்கட்டி பேசுவது, குறிப்பாக பெண்களை பற்றி, பெண்களோட தனிப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுவது இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. பெண்களை பற்றி பேசி அதன் மூலமாக வியூஸ் வர வச்சு அதன் மூலமாக வருமானம் பார்க்கறது என்பது இப்போ வந்துட்டு சோசியல் மீடியாவோட ட்ரெண்டிங்காகவே இருக்குது. சோசியல் மீடியா ட்ரெண்டிங் பற்றி நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் பேசினதை பற்றி. அவரும் காவல்துறையில் இருக்கிற பெண்களை பற்றி ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசி தான் அவரும் ட்ரெண்ட் ஆனார். அதே போல தான் இன்றைக்கும் நம்ம ஒருத்தரை பற்றி இன்று இந்த வீடியோவிலையும் பார்க்க போகிறோம். அது யாருன்னு பார்த்தோமாக்க பயில்வான் ரங்கநாதன், திரைப்பட நடிகர், கேரக்டர் ரோல்ஸ் பண்ணிகிட்ருப்பார். அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அவரை பற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எனக்கு அவருடைய வீடியோக்களை நான் வந்து அதிகம் பார்த்ததில்ல. அவர் வந்துட்டு ஏஜி மாடர்ன் மீடியோ அப்படின்னு ஒரு சேனல் வச்சு யூடியூப் சேனலில் அவர் வந்து பேசிகிட்ருக்காரு. அதை இன்றைக்கி தான் நான் போயிட்டு அந்த சேனலை பற்றி என்ன மாதிரி அவர் வீடியோ போட்டிருக்காரு அப்படின்ட்டு நானும் உள்ளே போய் எல்லாம் தேடி பார்த்தேன், என்ன மாதிரி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன். இந்த தேடுதல் தேடலுக்கான இன்றைக்கி பார்க்க வேண்டிய காரணம் எங்கேருந்து வந்ததுன்னா, கலைஞர் டிவியில் வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியில் நடிகை ஷகிலா, குயிலி, பயில்வான் ரங்கநாதன் இவர்கள் மூணு பேரும் கலந்து உரையாடல் ஒரு பேட்டி காண்கின்ற ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில தான் இப்போ வந்துட்டு நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காரு. பெண்களை பற்றி, பெண்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அதை வந்து பேசி அதை ஊருக்கே சொல்லி அதன் மூலமாக அந்த வீடியோ வை வைரல் பண்ணி அதன் மூலமாக அவர் பணம் சம்பாதிச்சிட்ருக்காரு அப்படின்றத இதை வந்து பெண்களோட வருத்தமாகவும் ஒரு சக நடிகையாக இருந்து நடிகை ஷகிலா அவர்கள் வந்துட்டு ஒரு ச நடிகைகளோட பிரதிநிதியாக அங்கே வந்து நின்று ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க.
அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம், அவங்க ஷக்கீலா கேட்டதெல்லாம் ஏறக்குறைய நியாயமான கேள்வி தான். நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும், திராவிட சே பேச்சரங்க சேனல்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வியூஸ் அதிகம் போகணும் என்பதற்காக எப்போதுமே நம்ம வீடியோ பண்ணுறதே இல்லை. வியூஸ் போகணும், எல்லா மக்களும் பார்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம்தான். ஆனாலும் அது நியாயமாகவும் உள்ளபடி உள்ளதை பேச வேண்டும் என்பதற்காகவும் பல்வேறு ஆதாரங்களை திரட்டி கொண்டுட்டு வந்து நம்ம பேசுகிறோம். அதனால தான் இந்த இன்று பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் போடுகிற வீடியோவால் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்துக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த சப்ஜெக்டை எடுத்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. எப்படின்னாக்க, குறிப்பாக பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்களை பற்றியோ அந்த குடும்ப தலைவர்களை பற்றியோ அந்த குடும்ப பிரச்சனையை அவர் வந்துட்டு அந்த குடும்பத்தில் என்ன நடக்குதோ நடக்கிறத பேசுகிறாரா, இட்டு கட்டி பேசுகிறாரா அது வேறு விஷயம், ஆதாரத்தோடு பேசுகிறாரா அது வேறு விஷயம். ஆனாலும் அந்த இன்னொருத்தரோட குடும்ப விஷயத்தை நம்ம ஊருக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்க அவங்க விருப்பம். தப்பு செய்கிறாங்களோ நல்லது செய்கிறாங்களோ அது அவங்க அவங்க விருப்பம். அதை நாம் போய் ஊருக்கெல்லாம் சொல்லி இந்த குடும்பத்தில் இது நடக்குது, இந்த குடும்பத்தில் இது நடக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு, அதாவது அவர் குறிப்பாக எடுத்துக்கிட்டது யாருன்னா திரைப்படத்துறை திரைப்படத்துறையை எடுத்துக்கிட்டார். அவரும் அதே துறையில் தான் இருக்கார், திரைப்படத்துறையில் தான் அவர் வந்து நடிகராக இருக்கார். அந்த துறையை எடுத்துக்கிட்டு குறிப்பாக பெ கதாநாயகிகள் பெண்களை பற்றி பேசுகிறது, அந்த பெண்கள் சார்ந்த குடும்பத்தில் இருக்கிற குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்மையை பேசுகிறாரா, உண்மையாக இருந்தாலும் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை இல்லையா? இந்த மாதிரி பேசித்தான் அவர் அந்த சேனலவே வந்து முழுக்க முழுக்க பெண்களை பற்றி பேசுவதற்காகவே ஒரு சேனலு. அதன் மூலமாக அவர் வந்து அவரே சொல்கிறாரு, நான் வந்து யூடியூப்பில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறாரு. நம்பர் ஒன் இடத்துல இருக்கேன்னு சொல்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலுமே, இதையெல்லாம் எனக்கு எந்த ஒரு சமூக பார்வையும் இல்லை, இந்த சமூகத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நடிகை ஷக்கீலா அவர்கள் கேட்குறாங்க. நான் இதனால் ம நீங்கள் இந்த வீடியோ போடுறதுனால சமூகத்துக்கு என்ன நல்லது நடந்துட போகுதுன்னாக்க அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு பணம் வருது, நான் பண்ணுறேன். அப்போது பணம் வருதுன்றதுக்கோசரம் நீங்கள் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவீங்களா? எந்த குடும்பத்து இது வந்து திரை திரைத்துறைகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, கணவர்கள் இருக்காங்க. அவங்க எப்படியோ அவங்க வாழ்க்கையை அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை அமைச்சிக்கணுன்னு அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, சுதந்திரம், விடுதலை, அது அவங்களுடைய கேரக்டர்ஸ். அதை பற்றி நாம் பேசுகிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதை வந்து அம்பலப்படுத்துறது படுத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் வந்துட்டு எனக்கு சமூக பார்ந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வரீங்கனாக்க, எனக்கு அது தேவையில்லை, இப்படி பேசினா தான் வியூஸ் வருது, அதனால் நான் பேசுகிறேன். அப்போது பெண்களை இழிவாக பேசினா வியூஸ் வருதுன்னா என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்களா? இப்போ இந்த நாட்டில் நடக்கிற கொடுமைகள், பெண்கள் மீது ஏவப்படுகிற கொடுமைகள், பலாத்காரங்கள், வன்முறைகள், இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது இல்லையா? இப்போ வருங்கால இளைஞர்களுக்கு நீங்கள் என்னத்தை சொல்லி கொடுக்குறீங்க? ஏற்கனவே பெண்களுங்க வந்து பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க. இந்த ஆணாதிக்க சமுதாயத்தினால ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் ஒரு சோசியல் மீடியாவில் நீங்கள் வியூஸ்க்காக என்ன வேணாலும் பேசுவேன், எப்படி வேணாலும் இருப்பேன், எனக்கு பணம் வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க என்ன? நீங்களாம் ஒரு நடிகர், என்ன ஒரு அக்கறை இல்லாமல்? இதுவே சோசியல் மீடியா பேர் என்ன? சமூக வலைத்தளம். சமூக வலைத்தளம் எதை நோக்கி செயல்பட வேண்டும்? இந்த சமூகத்தோட சமூக நீதியை நோக்கி செயல்படணும், சமூகத்தை சீர்படுத்துவதை நோக்கி தானே செயல்படணும். எனக்கு வியூஸ் வருது, நான் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவேன், அடுத்த குடும்பத்தை கெடுப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம் இது? அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த பேட்டியில் கேட்குறாங்க, ஷக்கீலா கேட்குறாங்க, உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு கே தெரியுமா? நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரி ஆலோசனையை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிகை குயிலி கேட்குறாங்க. அவர் பதில் சொல்கிற அவர் வந்துட்டு நான் எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டேன், ஒரு தந்தையாக இருந்து, அவர் ஒரு தந்தை, என் பிள்ளைங்களுக்கு நான் எந்த ஒரு ஆலோசனையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் நல்ல அப்பாவாக கூட இல்லையேன்னு அவங்களே கேட்டாங்க, ஷக்கீலாவே கேட்டாங்க, நீங்கள் நல்ல அப்பாவாக கூட இல்லையே. ஒரு பிள்ளை கேட்குதா கேட்க, அந்த இவங்க அப்பா சொல்கிறத கேட்குதா கேட்கலையான்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது எது கெட்டது எது, எவ்வளோ பெரியவங்களானாலும் சில சமயங்களில் முடிவு எடுக்கும்போது தவறான முடிவுகள் எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது பெரியவங்க தன்னுடைய அனுபவத்தில் சந்தித்ததை சுட்டி காட்டி இது தப்பு சொல்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே, ஆலோசனை வழங்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே. பிள்ளைங்க எவ்வளோ பெரிய பிள்ளைங்களானாலும் தாய்க்கு தன் பிள்ளை குழந்தை தானே, அதே மாதிரி தானே தந்தைக்கும். பசங்க எவ்வளோ பெருசு வளர்ந்தாலும் தன் பிள்ளை குழந்தை தானே. பிள்ளைங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய, அறிவுரைகள் சொல்லக்கூடிய உரிமைகள் பெற்றோருக்கு இல்லை இருக்கு இல்லையா? இந்த தார்மீக உரிமையை கூட தெரிஞ்சிக்காம இவர் வந்து சோசியல் மீடியாவில் பேசுகிறாரு அப்படின்னாக்க, இவர் அந்த சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய தகுதியே இல்லாதவராக இருக்கார்.
சமூகத்தை பற்றியும் இந்த சமூகத்துக்கு என்ன மெசேஜ் சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்டாலும் நான் எதுக்கு மெசேஜ் சொல்லணும்னு சொல்லி கேட்குறாரு. சரி, உங்கள் பிள்ளைங்களுக்கு எந்த மாதிரி ஆலோசனை சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்டாலும் நான் ஆலோசனை சொல்ல மாட்டேன், அவங்க படிச்சிருக்காங்க எல்லாம் அவங்களுக்கே தெரியும் அப்படின்றாரு. சரி, அப்போது இந்த இந்த மாதிரி ஒரு சமூக கண்ணோட்டம் இல்லாமல், ஒரு நல்ல தந்தையாக இல்லாமல், இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் மனைவி உங்கள் உங்களை பற்றி எல்லாத்துக்கும் கிசு கிசு சொல்கிறீங்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற கிசு கிசு ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நடிகை குயிலி அவர்கள் கேட்பாங்க. அதுக்கு சொல்கிறாரு, கிசு கிசுவோம் அதுக்கு பேர். என் மனைவி இந்த வயசு வரைக்கும் எனக்கு தலை தலை நரைச்சி போயிடுச்சு, இந்த வயசு வரைக்கும் என்னை நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். அப்போது நீங்கள் அவ்வளோ நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு தானே அதை சொல்ல முடியும். உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்திருந்தாக்க உங்கள் மனைவி இன்னைக்கு வரைக்கும் உங்களை நம்பாமல் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் மனைவியை முதல்ல மதிச்சிங்களா? உங்கள் பிள்ளைங்களுக்கு முதல்ல நல்லா அப்பாவாக நடந்துக்கிட்டீங்களா? உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே உங்களுக்கு இத்தனை உங்ககிட்ட இவ்வளோ மைனஸ் இருக்குது. ஏறக்குறைய ஒரு ஒரு பிற்போக்குவாதியாக இருக்கார். நடிகைகளை பார்த்துட்டு இவங்க இப்படி ஆடை உடுத்துறாங்க, அப்படி ஆடை உடுத்துறாங்க. ஆடை உடுத்துவது என்பது அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். ஒரு பிற்போக்குவாதியாக இருக்கார். இங்கே என்ன விஷயம்னாக்க, நடிகைகள் வந்துட்டு ஒரு ஆடியோ லான்ஸ்க்கு போனாக்க அவங்க விருப்பத்துக்கு ஆடை அணிஞ்சு போகிறாங்க, அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாஸ்தவம் தான். இப்போது இந்த மனித சமுதாயத்தின் உடல் கட்டமைப்பு, இப்போ ஆண்கள் வந்துட்டு சட்டை இல்லாமல் வெளியில் போகிறாங்க, நம்ம யாராவது ஏதாவது கேட்குறோமா? ஏன் சட்டை போடாமல் போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோமா? அந்த மாதிரி தானே பெண்களும். முதல்ல இயற்கையை இயற்கையோடு ஏற்றுக்கணும்ல, இதுதான் இயற்கை, இது இப்படி தான் இருக்காங்க இவங்க. ஆ மனிதனின் தோற்றம் எப்படி, மனிதனின் தோற்றத்தில் எப்படி இருந்தாங்க, அவங்கவுங்க எப்படி பிறந்த மேனியில் இருந்தாங்களோ அப்படி தானே இருந்தாங்க. நாகரிக காலம் வரும் வரை அப்படி தானே இருந்தாங்க. அப்போது அதை அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு நாகரிக காலம் வர வர அறிவியல் விஞ்ஞானம் வளர்ச்சி வர வர நம்மளுடைய பகுத்தறிவை வச்சு சிந்திச்சு நமக்கு ம மனிதனுடைய நல்ல வாழ்க்கைக்கான ஒரு சிறப்பான வாழ்க்கை எப்படி அமைய முடியும்ன்ட்டு சட்டத்திட்டங்களை வகுக்கிறோம், புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறோம். அப்போ நமக்குரிய மாற்றங்களை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்கு பிடிச்ச ஆடை அணிகிறோம், உடை உடுத்துகிறோம். இப்போ சிக்கல் இது இல்லை. இப்போ ஆண்கள் என்ன மாதிரி ஆடை போட்டாலும் யாரும் எந்த ஒரு கேள்வியும் கேட்பதில்லை. அவங்க விருப்பப்படி ஆடை அணிகிறாங்க, அவங்க விரும்பின இடத்துக்கு போகிறாங்க, அவங்க விருப்பப்படி இருக்காங்க. அதை பற்றி யாரும் கேள்வி கேட்கறதில்ல. நம்மளும் சரி, அவங்களுக்கு ஒரு தனி மனித சுதந்திரம் இருக்கும்போது நம்ம அதை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஆண்களுக்கு ஒரு தனி மனித சுதந்திரம் இருக்குது அப்படின்னும் போது பெண்களுக்கும் தனி மனித சுதந்திரம் இருக்குது இல்லை, தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்குல்ல, அதையும் மதிக்கணும் இல்லையா?
அப்போது இப்போ இந்த பெண்கள் க நடிகைகள் பொதுவாக பெண்கள் எல்லா துறையில் இருக்கிற பெண்களுக்குமே வந்துட்டு பாலியல் ரீதியான சீண்டல்கள் இருக்குது. துறையில் இருக்கிற பெண்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கே இருக்குது பாண்டிய பாலியல் ரீதியான சுரண்டல்கள். அப்போது பெண்களுக்கு பாலியல் ரீதியான சுரண்டல்கள் இருக்குதுன்னா அப்போ தப்பு யார்கிட்ட இருக்கிறது? சுரண்டுவது யார்? ஆண்கள் தானே. அப்போ கேள்வி கேட்பது யாரை கேள்வி கேட்கணும்? நீ ஏன் பெண்களை வந்து பாலியல் ரீதியாக சுரண்டுற அப்படின்ட்டு ஆண்களை தானே கேள்வி கேட்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கு இருக்குது, க மூடி மறைச்சிக்கிட்டு போத்திக்கிட்டு வர பெண்களுக்கும் பாலியல் ரீதியான சுரண்டல்கள் இருக்குது. பிறந்த குழந்தைங்க நாலு மாதம் அஞ்சு மாதம் குழந்தைக்கு, நாளைக்கு சாக போகிற பாட்டி தொண்ணூறு வயசு பாட்டி எண்பது வயசு பாட்டிக்கு, இவங்களுக்கு அப்போ தப்பு எங்கே இருக்குது? பார்க்குற பார்வையில் இருக்கா? இந்த ஆண்க இந்த ஆணாதிக்க சிந்தனை சமூகத்தில் இருக்கா? பிறந்த குழந்தைக்கும் பாலியல் ரீதியான சுரண்டல் இருக்குது, பா சாக போகிற பாட்டிக்கு இருக்குது. அப்படின்னும்போது இந்த பைல்வான் அவர்கள் வந்து பெண்களும் ஏற்கனவே எங்கள் பெண்கள் வந்துட்டு போகிற பக்கமெல்லாம் பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ வந்துட்டு பெண்களை மட்டும் நீங்கள் கார்னர் பண்ணி இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு தனிப்பட்ட பெண்ணால் எந்த ஒரு தப்பும் செய்ய முடியுமா? ஒருத்தர் தப்பு செய்யணுன்னாக்க கூட இன்னொருத்தர் துணை, ஒரு ஆண்ன்ற ஒரு துணை வேணும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே தப்பு செய்ய முடியும். இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு த பெண்ணை மட்டும் வந்து கார்னர் பண்ணுறது. அப்போது அந்த கூட இருக்கிறவங்களை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? பெண்களை மட்டும் ஏன் பேசணும்? இது ஒரு கேள்வி. நிகழ்ச்சிகளுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு அரைகுறையாக உடை அணிஞ்சு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சினிமா துறையில் இருக்கிறவங்களை பற்றி பேசுகிறாங்க. அந்த பெண்கள்கிட்ட இவரே கேட்டிருக்காரு, அதுக்குரிய ஆன்சரை இவரே சொல்கிறாரு. பெண்கள்கிட்ட கேட்டால் இப்படி நாங்கள் வந்தால் தான் எங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைக்குது, வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ட்டு அந்த கதாநாயகிகள் சொன்னதாக இவரே சொல்கிறாரு. அப்போது தப்பு யாருக்கிட்ட இருக்குது? இப்படி கவர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு தான் நான் வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்கிற ஒரு இயக்குனர்கிட்டயோ அல்லது சினிமா தயாரிப்பாளர்கள்ட்ட இருக்கா, கவர்ச்சி காட்டுறவங்க கிட்ட இருக்கா, யாருக்கிட்ட இருக்குது? இவர் ஒரு நியாயமானா இருந்தாக்க ஒரு யூடியூப் வச்சு எல்லாத்தோட அந்தரங்கத்தையும் நீங்கள் வந்து படம் போட்டு காட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க நீங்கள் யாரை கொஸ்டின் பண்ணியிருக்கணும்? அப்போது இந்த இந்த கவர்ச்சியாக இருக்கிற பெண்களை இப்படி வர இருக்கிற பெண்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்கிற ஆண்களை நோக்கி நீ கேள்வி கேட்டிருந்துருக்கணுமா, இல்லை இப்படி வர பெண்களை நோக்கி நீங்கள் கேள்வி கேட்டிருந்துருக்கணுமா? அப்போ நீங்கள் ஒரு நியாயமானா இருந்திருக்கீங்களா? தர்மத்தோடு பேசுகிறீங்களா?
இதெல்லாம் கேள்வியாக இருக்குது. பெண்களுக்கு ஏற்கனவே நாங்கள் பெண்கள் வந்து ஆயிரம் பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு இந்த சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வியூஸ்க்காக என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ட்டு பிற்போக்குத்தனமாக பேசுகிறாரு. ஏறக்குறைய நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு நூ நூ ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி எப்படி பெண்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி இப்பயும் இருக்கணுன்ற மாதிரி பேசுகிறாரு. பிற்போக்குத்தனமாக பேசுகிறாரு. என்னுடைய சேனலை கவனிக்கிற பார்வையாளர்களை பற்றி கேட்குறேன். நான் தொடர்ந்து என்னுடைய சேனல் வா வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எனக்கு வியூஸர் சப்ஸ்கிரைபர் குறைவாக இருந்தாலும் என்னுடைய சேனலுக்குன்னு பார்வையாளர்கள் இருக்குங்க. மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்து என்னுடைய சேனலை பகிர்றவங்க, வீடியோ காணொலியை பகிர்றவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. ஏன்னா கவர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் அடுத்தவங்க கதை, அடுத்தவன் வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது, அடுத்தவன் பெட்ரூமில் என்ன நடக்குதுன்னு அதை நோட்டம் பண்ணிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் என்னை போன்ற சமூக நீதி பேசுகிறவங்களையும் பெண் விடுதலைக்காகவும் சாதி ஒழிப்புக்காகவும் குரல் கொடுக்குறவங்க வீடியோவையும் பார்க்குறீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொளி சமூக சோசியல் மீடியா என்பது கவர்ச்சிக்காகவும் பெண்களை திட்டுறதுக்காகவும் தான், பெண்களை ஆபாசமாகவும் காட்டுவதற்காக தான் இருக்குது அப்படிங்கிற பிம்பத்தை நாம் வந்து முதல்ல உடைக்கணும். இந்த காணொலியை பார்க்குறவங்க அதிக பேருக்கு பகிருங்கள். நம்ம வந்து இந்த சமூகத்துக்கு நல்ல ஒரு வழிகாட்டலாகவும் சமூக சிந்தனையோடும் சமூக நீதி பார்வையிலையும் நம்ம இளைஞர்களை வந்து கொண்டுகிட்டு வர வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருக்கும், சமூக நீதி பேசக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு கடமையும் பொறுப்பும் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை பகிருங்க. பெண்களை பற்றி இழிவாக பேசுகிறவங்கள, கேவலப்படுத்துறவங்கள என்னோட சேர்ந்து நீங்களும் கண்டனம் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவில் ப பகிர் பகிருமாறு கமெண்ட் பாக்ஸில் பற்றி பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.